வேறு ஃப்ரெண்ட்ஸ், welcome our channel. இங்கே பாருங்கள், பார்க்கறதுன்னா செம்பருத்தி செடி பாருங்கள். இதுதான் செம்பருத்தி செடி. எங்கள் செடியில் செம்பருத்தி பூ நிறைய பூத்துருக்கு பாருங்கள். இப்போ பறிச்சுன்னு போயிட்டு நம்ம செம்பருத்தி டீ போட போகிறோம். டீன்னு சொல்லலாம், கஷாயம்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு நாலு பூ பறிச்சுட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பேருக்குன்னா ஒரு பத்து பூ வேணும். பறிச்சுட்டு போய் கஷாயம் போட போகிறோம். பூ பூ பறிச்சாச்சு. இப்போது ஒரு பத்து பூ பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு இங்கே பாருங்கள், போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கலர் மாறும். இதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹைபிஸ்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஹார்ட்டுக்கு இதய அடைப்பெல்லாம் இருக்குது இல்லையா, ஹார்ட் அடைப்பு, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதான் வந்து செம்பருத்தி கஷாயம் போட போகிறோம்.
கொதிக்கிறது.
இப்போ இந்த செம்பருத்தி பூவினுடைய பயன்கள் பார்க்கலாம். இந்த செம்பருத்தி பூ வந்து இதய நோயை வந்து அணுகாமல் நடு தடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான டானிக்காக இருந்து இது செயல்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது உடல் சூடு வந்து க பலருக்கு வந்து வாய்ப்புண்ணுலாம் வருது இல்லையா, அந்த வாய்ப்புண்ணுலாம் உண்டாகாமல் இருக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பத்து பூ இதை வந்து மென்று சாப்பிட்டா புண்கள் வந்து ஆறும். ஒரு நாளைக்கு பத்து பூ அப்படியே வாயில் மென்று சாப்பிட்டோம்னாக்கா அதுக்கு புண்ணுலாம் வந்து ஆறி வரும். இது வந்து பூ செம்பருத்தி பூ வந்து குளிர்ச்சி பொருந்தியது. சருமத்துக்கு ரொம்ப இதமும் சுகமும் அளிக்கக்கூடியது. ரத்தத்தை சு சுத்தம் செய்யும். இந்த செம்பருத்தி பூவை ரத்தத்தை வந்து சுத்தம் செய்யும். அதே போல் பெண்களுக்கு இந்த சிறுநீர் பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். உடல் வெப்பத்தை அகற்றி குளிர்ச்சியை வந்து உண்டாக்கும். இதய நோய், ரத்த அழுத்தம் போன்றவர்களுக்கு சிறந்த நிவாரணியாக இருந்து செயல்படுகிறது. இதய நோய், ரத்த அழுத்தம் இருக்க இவங்கெல்லாம் வந்து சிறந்த நிவா பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். பூ கலரே இருக்குது பாருங்கள்.
வடிகட்டியாச்சு. நிறையவே இருக்குது. மூணு பேர் குடிக்கலாம், மூணு பேர் நாலு பேர் குடிக்கலாம், நிறையவே இருக்குது. இதில் நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தேன் கலந்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறி ஆறின பிறகு தான் தேன் கலக்கணும். இப்போது கொஞ்சம் வெத வெதப்பாக நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு தேவையான தேன் கலந்துக்கலாம். நம்ம தேன் கலந்தாச்சு. தேன் கலந்துட்டு குடிக்கலாங்க. ஃப்ரண்ட்டில் வரும். இப்போ குடிக்கிறோம் நம்ம. லைட்டாக கொஞ்சம் தோற்பு தன்மையோடு இருக்குது, நல்லாயிருக்கு. தேன் வந்து நல்லாயிருக்கு, உடம்பு ரொம்ப நல்லது. இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து உங்கள் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ரத்த கொதிப்பு இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் இது வந்து கசாயம் போட்டு குடிங்க, நல்லா கேட்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.